தமிழிசைக்கு மீண்டும் கவர்னர் பதவி எச். ராஜாவுக்கு அதிர்ஷ்டம் பாஜக அசத்தல் பிளான். தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று பேர் ஆளுநராக இருந்த நிலையில் தற்போது யாருமே ஆளுநராக இல்லை. அதனால் தமிழகத்தில் பாஜகவுக்காக உழைத்தவர்களுக்கு கவர்னர் பதவி வழங்க அக்கட்சியின் மேலிடம் முடிவு செய்துள்ளதாக தகவல். தேசிய அளவில் பாஜக ஆளும் கட்சியாக இருந்த பொழுதும் பல மாநிலங்களில் ஆட்சி அமைத்த போதும் தமிழ்நாட்டில் பாஜகவால் வலுவாக காலூன்ற முடியவில்லை. தமிழகத்தில் பாஜகவின் செல்வாக்கு ஒப்பீட்டளவில் மிகக் குறைவு. திராவிட கட்சிகளில் திமுகவும் அதிமுகவும் அரசியல் களத்தில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. ஆனாலும் அசராமல் பாஜக களத்தில் வலுவாக காலூன்ற முயற்சி செய்து வருகிறது. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இல்லை என்றாலும் இரண்டாயிரத்து பதினாலு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நாலு தேர்தலில் அதன் வாக்கு விகிதம் உயர்ந்து வருகிறது. இந்த நிலையில் இல. கணேசன் உடல்நல பாதிப்பு காரணமாக காலமாகியுள்ள நிலையில் நாகாலாந்து மாநில ஆளுநர் பொறுப்பு காலியாக உள்ளது. அடுத்ததாக துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு மகாராஷ்டிரா ஆளுநராக சி. பி. ராதாகிருஷ்ணன் போட்டியிடும் நிலையில் அந்த இடமும் காலியாக உள்ளது. எனவே தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று பேர் ஆளுநராக இருந்த நிலையில் தற்போது யாருமே ஆளுநராக இல்லை. இதனால் தமிழகத்தில் பாஜகவுக்காக உழைத்தவர்களுக்கு கவர்னர் பதவி வழங்க அக்கட்சியின் மேலிடம் முடிவு செய்துள்ளதாக தகவல். வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றிக்கும் இது உதவும் என மேலிடத்தின் கணக்காக இருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே இரு மாநில கவர்னராக இருந்த தமிழிசை, முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா, முன்னாள் துணை சபாநாயகர் வி. பி. துரைசாமி, பாஜக மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி ஆகியோரது பெயர்கள் பரிசீலனையில் இருப்பதாக பாஜக மேலிட வட்டாரங்களில் பேச்சு பலமாக அடிபட்டு வருகிறது.